இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோசியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடாகும். இத்தலம் மட்டுமே கடற்கரையிலும் மற்ற ஐந்து படை வீடுகளும் மலைக்கோவிலாக அமைந்துள்ளது. அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய முருகனின் தரிசனம் வேண்டி தவம் இருந்த தேவர்களின் தலைவன் குரு பகவானுக்கு காட்சியளிக்கிறார். தனக்கு காட்சியளித்த முருகனிடம் இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொள்கிறார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு குரு பகவான் மூலமாக அசுரர்களை பற்றிய வரலாற்றை இத்தலத்தில் அறிந்து கொண்டார். எனவே இத்தலம் குருஸ்தலமாக கருதப்படுகிறது. அறிவு ஞானம் தரும் மூர்த்தியாக இங்குள்ள தட்சிணாமூர்த்தி ஞானஸ்கந்த மூர்த்தியாக அருள் தருகிறார். சூரனை சம்ஹாரம் செய்த பின் முருகன் இத்தலத்தில் சுப்பிரமணியராக நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறார். வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இவர் வலது கையில் மலர் வைத்து சிவபூஜை செய்தபடி தவகோலத்தில் இருப்பது சிறப்பான அமைப்பாகும். திருச்செந்தூர் கோவிலின் ஹைலைட் கந்தசஷ்டி முருகஸ்தலங்களில் ஆறு நாட்களே நடக்கும். ஆனால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் முடிந்து ஏழாம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இவ்விழா பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. திருச்செந்தூரில் சஷ்டி விழாவின் முதல் நாள் அதிகாலையில் அறுகோண வடிவில் அமைக்கப்பட்ட ஹோம குண்டத்தில் முருகனின் வெற்றி யாகம் துவங்கும். குண்டத்தை சுற்றிலும் சிவன், அம்பிகை, முருகன், வள்ளி தெய்வானை, நான்கு வேதங்கள், மகாவிஷ்ணு, விநாயகர், தேவர்கள், வாஸ்து பிரம்மா, சூரியன் என அனைத்து தேவதைகளையும் கும்பத்தில் எழுந்தருளச் செய்வர். பூஜை முடிந்த பின் சண்முக விலாச மண்டபத்தில் அருள் பாலிப்பார். ஆறாம் நாளன்று வள்ளி தெய்வானை இல்லாமல் தனித்து கடற்கரைக்கு சென்று சூரனை சம்ஹாரம் செய்த பின் வெற்றியுடன் வள்ளி தெய்வானையுடன் யாகசாலைக்கு திரும்புவார். விழாவின் ஏழாம் நாளன்று மாலையில் இவர் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி சிவபெருமானாகவும், எட்டாம் நாள் அதிகாலையில் இவர் வெண்ணிற ஆடையில் பிரம்மாவின் அம்சமாகவும், மதிய வேளையில் பச்சை நிற வஸ்திரத்தில் பெருமாள் அம்சத்துடனும் முருகப்பெருமான் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சியளிக்கிறார். திருச்செந்தூரில் முருகனுக்கு தினமும் ஒன்பது கால பூஜை நடக்கிறது. இப்பூஜைகளின் போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்து பொரி, அதிரசம், தேன் குழல், அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைக்கப்படும். வாழ்வில் எதிரிகளால் வரும் பிரச்சனைகளை நீங்க, திருமண தடை நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குங்கள். மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு seven eight two six zero seven eight nine zero seven இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.